நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன கேக்குன்னு பாத்தீங்கன்னா தெரியல,
என்ன கேக்கு என்ன கேக்கு அப்புறம் என்ன கேக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புது வரவு ஒன்று வந்திருக்கு.
புது மேடு வந்திருக்காங்க.
மேடம் வந்திருக்காங்க. அந்த மேடம் முகர சி முகத்தை பார்த்துடலாமா? அம்மா முத்துல இரு இரு இரியா, முத்துலட்சுமி அக்காவை பார்க்கணும், முத்துலட்சுமி அக்காவை பார்க்கணும், பூரா தாவமா தாவம்.
அப்படியே எடுக்கலாமா? இருங்க, சிரிக்காதீங்க.
இருப்பா இரு இருப்பா, அமைதியாக இருப்பா. அக்காவை பார்க்கணும் அக்காவை பார்க்கணும், பூரா தாவமா தாவம். நண்பர்களே, இப்போ பார்த்துருக்கோம் உங்கள் அக்காவை. ஏய் எடு முதல்ல, எடு முதல்ல எடு.
காமெடி பண்ணாத நண்பர்களே.
இவதே நண்பர்களே என் பொண்டாட்டி.
இன்னைக்கு நம்ம வீட்ல எங்க அம்மாக்கு பேதுடு என்ன கேக்?
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா
சால்வை ஓட்டு வரவேற்போம் நம்ம சேனலுக்கு.
கேட்டா ஒரு நிமிஷம் கேட்டாமா சொல்வத்த.
ஆ ஆ என்னடா?
உட்காருப்பா, ஒரு நிமிஷம் உட்காரு,
ஆ
அப்பாவுக்கு போட போகுது.
உட்காரு.
ஆ அந்த மனசு தாண்டா மதுவுக்கு, அந்த
கும்பிடு கும்பிடு கும்பிடு. ஏ
கும்பிடுப்பா நல்லா.
அந்த மனசுதான் மதுவுக்கு.
இப்ப எனக்கு போய் எனக்கு போடு எனக்கு போடு.
இங்கே வர்றான். ஆ சரி, இதுதான் கேட்டு வாங்குறதா? சரி ஓகே சூப்பர். நீங்கள் வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. ஓகேவா நண்பர்களே? என் மனைவிக்கு பிறந்த நாள் இன்னைக்கு.
புரேந்திரன்
இந்நிகழ்ச்சியை இருப்பா இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஆச்சி மெட்டல் பாத்திரக்கடை, ஊமச்சிகுளம், ஸ்ரீ லட்சுமி சோர் ஜவுளி கடை, மதுரை பதினாலு. ஒரே மாடியில் ஒரே தளத்தில் இருக்கு இந்த கடை. சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர்
நம்ம பாத்திர கடைக்கு நீ மாடி கடைன்னு பேர் இருக்கு, ஆனால் மாடியில் ஏற வேண்டிய தேவையில்லை, லிஃப்ட்
அம்மா அம்மா
லிஃப்ட் இருக்கு.
வசதி இருக்கு நண்பர்களே.
பயமா
ஓகே, இப்போ நம்ம கேக்கை பார்த்துருவோம்.
கேக் பீச் பாப்போம்.
இந்த கேக்கு யார் ஸ்பான்சர்னா என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய நண்பர், என்னுடைய அண்ணன், என்னுடைய சப்ஸ்கிரைபர். பேரை சொல்ல வேணாண்டாப்புல, அண்ணன் வாங்கி கொடுத்த கேக்கு இது. இது நாயை பொண்டாட்டி கிஃப்ட்டு. தரமான ஒரு உலக வரலாற்றிலே, தமிழ் சினிமாவிலேயே உலக வரலாற்றிலே யாரும் வாங்கி கொடுக்காத கிஃப்ட்டு. பொண்டாட்டி யாருமே வாங்கி கொடுத்துருக்க மாட்டேங்க, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் நண்பர்களே.
நண்பர்களே, இது நாள் வரைக்கும் நாங்க பர்த்டே எல்லாம் கொண்டாடுனது கிடையாது. எங்க வீட்டுக்காரர் எனக்காக கேக் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இவளுக்கு பிறந்ததே இன்னைக்கு தானே.
தங்கமா வைரமா உள்ள
தங்கமா வைரமா இருப்பா. தீப்பெட்டி இருக்கு.
ஃபர்ஸ்ட் எங்க அப்பா வாங்கிட்டு வந்த கேக்குதே.
ஆஹா, முதல்ல இந்த கேக்கு நம்ம சாரு.
சரி
ஆ முதல்ல ஏன் கேக்கு?
ஷோ தாங்க முடியல. ஐயோ எங்க அப்பா எவ்வளவு பெரிய கேக் வாங்கிருக்காங்க தெரியலையே.
இருடா இருடா, அமைதியா இருக்கடா.
இந்த இருங்க க்ளோஸ் அப் வந்துருவோம்.
ஆ இன்னைக்கு கேமராமேன் நமக்கு கேமரா எடுக்க ஆள் இல்லாத காரணத்தில் இந்த மாசு மாதிரியை கூப்பிட்டேன். அவன் என்னை ஏமாத்திட்டான் நண்பர்களே. நீ
இது என்னது, பன்ரொட்டிய வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இதுதான் கேக்கு பண்ருட்டிலே அம்மாவுக்கு. எப்படி எப்படி ஹாப்பி பார் முத்துலட்சுமி, இது அப்பா வாங்கின கேக்கு.
பாத்தீங்களா?
எப்படி?
எவ்வளோ பெரிய கேக்குன்னு பாருங்க நண்பர்களே. இதுதான் மீசைமணி ஊர்ல கேக்கு, பாத்துக்கங்க. அடுத்து இந்த கேக்கை பாத்துருவோம்.
இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்த கேக்கு, என்னுடைய ஃபாலோவர்.
அப்புறம்
எப்படி
எப்படி எப்படி?
எப்படி? ஆஹா ஆஹா,
ஆ, இதேன் கேக்கு.
எங்க?
இரு இரு, உனக்கு இருக்கு.
ஆ,
எங்க எங்கன்னுக்கிட்டு தருவேன் இல்லை. விளைக்க விளைக்க விளைக்க. ம்,
இது ஹார்ட்.
பாத்தியா, இதுதான் எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த கேக்கு.
என்னுடைய ஃபாலோவர், என்னுடைய முத்துலட்சுமி அண்ணன் வாங்கி கொடுத்த கேக்கு. விளைக்க விளைக்க.
அண்ணன் வெரி வெரி thank you.
அண்ணன் வாங்கி கொடுத்தா தேங்கிடுவீங்க, வாங்கி கொடுக்கலையா அண்ணன் நொன்னேன்டுவீங்கன்றுவீங்க. தெரியும் எனக்கு. நண்பர்களே,
ஏய்,
இவளுக்கெல்லாம் எந்த காலத்தில் எவன் கொண்டாடிருப்பேன் பர்த்டே? ஏ
எ- எங்க வீட்டுக்காரர் என் ஹஸ்பண்ட் மீசை மணி முத முதல்ல என் பர்த்டேவை கொண்டாடுறார் நண்பர்களே.
முத அண்ணனா வீட்டுக்காரர் கேட்க கொண்டாடுறீங்களா?
ஆனா கேக் வந்து எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த கேக்கு. எங்க அண்ணன் அமெரிக்கா அண்ணன் வாங்கி கொடுத்த கேக்கு.
இப்போ எதை முத?
சுட்டாமப்பா சுட்டாமப்பா போ.
ஆமாம், அமெரிக்கா. இப்போ எதை எதை நீ முத கொண்டாட போகிற? ஹஸ்பண்டு கேட்க, அண்ணன் கேட்க? சொல்லு,
இப்படியெல்லாம் கேட்கப்படாது.
நான் சொல்கிறேன்.
அம்மா, ரெண்டு கை எதுக்குமா கடவுள் கொடுத்துருக்காரு?
இல்லை இல்லை, முத அண்ணன் கேட்க வெட்டுங்க.
ஒவ்வொரு கையில ஒவ்வொரு கேக்கை வெட்டுமா.
அமெரிக்காக்கார அண்ணன்.
மீசைமணி சார் எவ்வளவு பெரிய கேக் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவர் கேக்க செகண்ட் வெட்டுங்க. பெரிய கேக்கு சாப்பிட முடியாது, அது வேற.
ஆ
என்னம்மா?
ஏய், அசிங்கப்படுத்தாங்கப்பா. ஏய், உனக்கெல்லாம் யாராவது பிறந்தநாள் உங்கள் வீட்டில் எத்தனை நாள் வரைக்கும் உனக்கு எத்தனை வயசாச்சு? அறுபத்தஞ்சு வயசாச்சு. யாராவது உனக்கு பிறந்தநாள் கொண்டாடிருக்காங்களா?
ஐயோ, அறுபத்தஞ்சு வயசாயிடுச்சா எனக்கு.
ஆ
எங்க அப்பா வருஷம் வருஷம் கொண்டாடுவாங்க. எங்க அப்பா இருக்கந்தாட்டிக்கு கொண்டாடுவாங்க.
சே, பொய், இது புறாடு, இது ஆக்ஷன் நண்பர்களே.
என்ன வாங்கி கொடுத்து கொண்டாடுவாங்கன்னா ஸ்கூலுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்து விடுவாங்க நண்பர்களே.
விட்றா, போதும்டா, ஒன்று போதும்டா.
அவ்வளவுதான் நண்பர்களே.
கேக்கில் உடஞ்சிரும்டா, சாப்பிட முடியாதுடா. ஓகே, ம், இந்த ஏறு, எந்திரி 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 எந்திரி, வெட்டு வெட்டு, எந்திரி எந்திரி.
வெட்டு வெட்டு வெட்டு.
ம், ஓகே. ஏ இரு இரு. ஆ ஆ happy birthday to you, birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to
நண்பர்களே, சமைக்கும் போது நான் இவரை அடிப்பேன். அதனால இப்போ வந்து இதே சாக்குன்னு என்னைய வந்து அடிக்கிறாரு.
ம் ம் வெட்டு வெட்டு வெட்டு.
happy birthday அம்மா,
Happy birthday to you.
நமக்கு camera சே, இப்போ சருமி ஒரு கேமராவில் வரலாமல் இருக்கு.
happy long life to you, happy long life to you, may God bless to you mummy.
ம், உண்டா உண்டா. முத பாப்பாக்கு. ஏய், முதல் சாப்பிட சாமி, முத பாப்பாக்கு, அப்புறம் தான் உனக்கு.
பத்தியாப்பா?
ஆ சர்மிம்மா, okay, super.
Happy birthday மா.
Thank you thank you
Happy birthday அம்மா.
அம்மா ஹாப்பி பர்த்டேம்மா, happy birthday.
Happy girl and boy. நான் சொன்னதுக்கு அப்புறம் சொல்றாங்க நண்பர்களே.
Okay, happy birthday. களி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தமிழில் சொல்லுங்கம்மா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் முத்துலட்சுமி.
thank you thank you.
இந்த கணவனை மறந்துடாத என்றைக்குமே.
Meesai Mani
நான் தான் உனக்கு பிறந்தநாள் கொண்டாடிருக்கேன்.
Meesai Mani வாங்கி கொடுத்த கேக்கை ஊதிடுவோம்.
ஏய், பேரை சொல்லாரி, மாமான்னு சொல்லு.
சரிங்க மாமா.
இந்த கே அன்னை வாங்கின கேட்கறதே வெட்டுறாருங்க.
அங்கிள்
அடி அதை வெட்ட முடியாது.
அங்கிள்
இல்லை இல்லை, அது
ஐயய்ய அடி வெட்ட முடியாது, இப்படி குத்தி
இங்க பாருங்க நண்பர்களே, கேக்கு எப்படி வெட்டுறாங்கண்டு. பன்ரொட்டியை வாங்கிட்டு வந்துவிட்டு கேக்குன்றாங்க நண்பர்களே.
ஏதோ என்னால் முடிஞ்சது.
என்னங்களா வெட்ட முடியல?
ம் அது சொன்னேன். எப்படி இருக்கு அப்பா உனக்கு சூப்பராக்கா? ம்
சூப்பராக இருக்கு. இப்பா
ஓகே நண்பர்களே, எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் கிட்டத்தட்ட எத்தனையோ நண்பர்கள் கமெண்ட் பண்ணீங்க. முத்துலட்சுமி அக்கா வீடியோக்களை வாங்க,
ஆ எல்லாரும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் தொடர்ந்து வீடியோவில் மூணு பேர் வருவோம். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அப்படியே தட்டிட்டு போயிருங்க.
ஷேர் பண்ணுங்க. அப்புறம் அச்சடா நண்பர்களே, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது நண்பர்களே. இன்னும் நம்ம வீடியோக்கு ஒரு புதிய கெஸ்ட் வந்துட்டாங்க. இன்னி தொடர்ந்து நாங்கள் மூணு பேரும் ஃபன்னான வீடியோ கொடுப்போம். அங்கே பாடுறா சாமி, ஃபன்னாக பண்ணுவோம் வீடியோ. அதனால தான் பொண்டாட்டிக்கு பண்ணே வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு பேர் தான் ஃபன்.
இப்ப வந்து மதுவுக்கு கடுப்பாயிருச்சு நண்பர்களே.
ஏன்?
அம்மா புகழ்ந்து பேசிட்டாங்க, அவ்வளவுதான், நீ நம்மளை கண்டுக்கிற மாட்டாங்க.
ஓ அப்படியா? சேச்சா என் தங்கமே எனக்கு முதல்ல.
அப்படியே முறைக்குது மது.
ஏன் சாமி?
ஃபஸ்ட்டு வந்து எங்கள் எங்கள் சேனலோட ஹீரோயின் எங்கள் மகதே, அதுக்கப்புறமே நாங்கள்.
ஏ ஆமாம், என் தங்கம்தான். என் தங்கத்துக்கு அடுத்ததே அவள்லாம் போடி. ஏண்டி என் பிள்ளைய ஓவர்டேக் பண்ண பார்க்குற?
என் மகதான் ஃபஸ்ட்டு.
என் பிள்ளை ஃபஸ்ட்டு என் தங்கம். ஏன் சாமி தங்க பிள்ளை என்னடா
என்னப்பா மது? மது
இருங்க, நான் எங்க அம்மாவுக்கு ஒரு தாட்டி ஊட்டி விடுவேன்.
மது சொல்லுப்பா.
என்னது உமா குடி இல்லையா?
அம்மா உள்ளே வரலாமா வேணாமா சேனலுக்குள்ள?
எல்லாம்
ஓகே ஹீரோனே மேடம் எம்டி எம் எம்டி மேடமே சொல்லிட்டாங்க.
ஆ எங்கள் மேடம் சொல்லிட்டாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பர்களே, நீ ஒன்றும் பண்ண
பத்தி உனக்கு கொடுக்கவா?
இல்லைப்பா வேணாம், சாப்பிட்டாச்சுலப்பா, சாப்பிட்டாச்சுப்பா, போதும்பா.
ஆ குடுறா, ஒன்று போதும்டா, வெட்டி குடுறா அப்படியே சாப்பிட்டாச்சு.
எப்படி இருக்கிறது?
குடுறா அப்பா எடுத்துடே.
எடுத்து கொடு.
பாப்பா சொன்னா நீ சாப்பிடுப்பா. போச்சுடா.
ஐயோ
அண்ணே அண்ணே வாங்கி கொடுத்த கத்தி உடஞ்சிருச்சு நண்பர்களே. ஐயோ
சாரி நண்பர்களே.
அவ்வளவு வெறித்தனமா வெட்டுறாரு கேக்க.
மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி. எந்த ஊ இந்த ஊட்டுற அம்மாவுக்கு.
அப்பா அப்பா கே கிரீம் இருக்குப்பா.
ஆ ஆமாப்பா, கிரீம் இல்லாமப்பா.
ஆ சரி, அது ஊட்டு அம்மாவுக்கு. சே அடாடாடாடாடா
ம்
ஊட்டி விடு எனக்கு.
கேட்டு கேட்டே வாங்குது என் புள்ள. அப்போ சால்வை கேட்டு வாங்குச்சு, இப்போ கேக்கு கேட்டு வாங்குது. என்னடா இது நடக்குது? சி, நம்மதே வளர்ந்துக்கிறோம். ஏண்டா ஏண்டா நம்ம வளரணும், நம்ம பேர் நம்மளே சொல்லிக்கிறோம்.
ம் யாரு?
நம்மளுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறது? அதனால் இந்த வீடியோ இழுக்க விரு விரும்பலை. இந்த வீடியோ கண்டிப்பாக ஓடும். எல்லாம் உங்களோட சப்போர்ட் இருக்குது.
பாரு அங்க பாரு.
முத்துலட்சுமியை வீடியோவில் காட்டுங்க காட்டுங்க நீங்கள். இவ தான் என் அன்பு மனைவி முத்துலட்சுமி, என்னுடைய மக தான் சர்மிதா தான் கேமரா எடுக்கிறாங்க. கேமரா எடுக்க ஆள் ஒரே காரணத்தால அன்பு இனிமேல் கேமராமேன் சர்மிதா தான், வேறு வழி இல்லை.
கேமராமேன் சர்மிதான் மேல்
இனிமேல் சர்மிதா கேமராமேனு. ஓகே நம்மளே எல்லாருக்கும்
மாட்டாய்
இல்ல அட இருடா. எல்லாரும் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஆதரவு கொடுத்த ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு இந்த இனிய மாலை வேளையிலே நன்றியை தெரிவித்து கொண்டு விடைபெறுவதற்கு முன்னாடி எல்லாரும் எல்லாரும்
நான் சொல்லிக்கிறதா? நான் சொல்லிக்கிட்டா?
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
இரு இரு, அம்மா நீ மேடம் ஒன்று சொல்கிறாங்களா?
முத்துலட்சுமி அம்மாவுக்கு இன்னைக்கு புதன்கிழமை பர்த்டே.
ஓகே, அப்புறம் இவ்வளோதானா?
Happy birthday.
Okay, எல்லாரும்
Thank you.
ஹெல்மெட் போட்டு வண்டி
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க.
ஓட்டுங்க.
மற்றொரு வீடியோவில் உங்களிருந்து சந்திக்கும் வரை விடைபெறுவது மதுரை மீசைமணி முத்துலட்சுமி, மதுமிதா, கேமராமேன் சர்மிதா. போடுற முத்தத்தை சுச்சு சுச்சு சு சு.
சு, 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 நீ சொல்லுப்பா.
பாய்.